வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பெரியாயி கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், சிவன் கோயில் இருக்குது. இந்த மாதிரி பெரிய கோயில், சின்ன கோயில்னு அஞ்சு சிவன் கோயில் இருக்குங்க. இந்த கோயில் எங்கள் ஊரில் மட்டும்தான் அஞ்சு சிவன் கோயில் ஒரே இடத்துல இருக்கும். உங்கள் ஊரில் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த பாலத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இந்த பாலத்தை தாண்டனோம்னா அந்தாண்ட ஒரு அரை கிலோமீட்டரில் பெரியாயி கோயில் வந்துடும். எங்களுடைய பெரியாயி கோயில் பார்த்திங்கன்னா சித்தலூர் பெரியாயி. அதை விட்டிங்கன்னா மேல்மலையனூரில் இருக்க அங்காள பரமேஸ்வரி. ரெண்டு இடத்துக்கும் போக முடியாதனால சரி பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு ஸ்கூல் லீவு, சண்டே சாட்டர்டே, அதனால் இந்த கோயிலுக்காக நம்ம போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலான்ட்டு போயிட்டுருக்கோம். இந்த பாலத்தை தாண்டினா அந்தாண்ட பெரியாயி கோயில் வந்துடும். இன்றைக்கி தம்பி ஸ்கூல் லீவுன்றனால ரொம்பவே ஜாலியாக பேசிக்கிட்டு வந்துட்டுருக்கான். இன்றைக்கி அங்கே கோயிலுக்கு போயிட்டு நம்ம பொங்கல் வச்சு பெரியாயி வழிபடலாம். இந்த பெரியாயி கோயில் பேரை பார்த்திங்கன்னா, இந்த பெரியாயி பேர் பெரிய ஆண்டச்சி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மன் கிட்ட நம்ம எந்த வேண்டுதல் வச்சாலும் நம்மளுக்கு உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே சொத்த பத்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் வரணும். மாசமாக இருக்கிறவங்களோ பீரியட் டைமில் இருக்கவங்களோ கண்டிப்பாக இங்கே வரக்கூடாது. அங்கே தூரத்தில் ஒரு சீட்டு தெரியுது பாருங்கள், அதுதாங்க பெரியாயி கோயில். அந்த பெரியாயி கோயிலுக்கு அந்தாண்ட பார்த்திங்கன்னா சமாதியெல்லாம் இருக்கும். இது எப்பயுமே எங்கேயுமே ஆத்தோரத்தில் தான் வச்சுருப்பாங்க. எங்கள் ஊர்லேயும் இங்கே ஆத்தோரில் தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா யாருமே இல்லை. நானும் குழந்தைங்கள மட்டும்தான் போயிட்டுருக்கோம். இங்கே கோயிலுக்கிட்ட நம்ம போயிட்டு பொங்கல் வச்சுட்டு அம்மனை வழிபடலாம். எங்கள் கூடயே நீங்களும் வந்து உங்களுடைய வேண்டுதலை அம்மன்ட்ட சொல்லி வழிபட்டுக்கோங்க. முடிஞ்சவங்க நேரில் வந்து கூட வழிபாடு செய்யலாம். முடியாதவங்க எங்கள் நாங்கள் வழிபடும் போது நீங்களும் சேர்ந்து வழிபட்டுக்கோங்க. உங்களோட வேண்டுதல் என்னமோ அம்மன்ட்ட சொல்லி வழிபாடு பண்ணிக்கோங்க. கோயில் பார்த்திங்கன்னா பாலத்தை தாண்டி பாதி தூரம் வந்துட்டோம். இன்னும் ஒரு பாதி தூரம் தான் போயிட்டோம்னா கோயில் வந்துடும். வெள்ளிக்கிழமை தான் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அங்கே கூட்டமும் இருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமைன்றனால அவ்வளோவா கூட்டம் இல்லை, ஒரு ஆள் கூட இல்லை. நானும் குழந்தைங்கள மட்டும்தான் போயிட்டுருக்கோம். பிள்ளைங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஸ்கூலில் இருந்தனால வர முடியல. ஓரளவு பார்த்திங்கன்னா கிட்ட வந்துட்டோம்.
நம்ம இப்படி எட்டையவே செருப்பை கழட்டி விட்டுறலாம். கோயிலுக்கிட்ட போட்டுட்டு போக வேண்டியதில்லை. கழட்டி விட்டுட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, சாமியோட பேர் பெரிய அண்டச்சின்னு சொல்லி. பாருங்க, அந்த போர்டுலேயே போட்டிருக்கோம். வாங்க இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு பொங்க வச்சு வழிபட வேண்டியதுதான். பொங்க வச்சதை பொங்கல் வச்சதை உங்ககிட்ட காமிக்கல, வழிபாடு மட்டும் தான் காமிக்கிறேன். இங்கே வந்தப்போ ரொம்ப குப்பை அதிகமாக இருந்தது. குழந்தைங்க தான் ஓரளவுக்கு இந்த குப்பையெல்லாம் பொறுக்கி போட்டு க்ளீன் பண்ணாங்க. ஐயர் இருந்தால் க்ளீன் பண்ணியிருப்பாங்க. ஐயர் ஒரு வேலையை வெளியில் போயிட்டனால ஆள் இல்லாதனால பிள்ளைங்க இப்போ வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம். உங்களோட வேண்டுதலை இந்த அம்மன்கிட்ட சொல்லுங்கள். இந்த அம்மன் உங்கள் வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. முகம் தெரியல, இருங்க கிட்ட போயிட்டு அம்மனுடைய முகத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, இதுதான் அம்மனோட முகம். உங்களுக்கு கெட்ட இருந்து தெரியல இருந்தால் கிட்ட வந்து காமிக்கிறேன். என் செல்லு கொஞ்சம் அவ்வளோவா கிளியராக தெரியாது. அவ்வளோதாங்க, வழிபட முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.
இல்லம்மா, நல்லா இருக்கு.